வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டும் சேர்த்து எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. பியூர் செம்மண் காடு. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா அர்ஜுன் காலேஜ், அர்ஜுன் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. வீட்டை சுற்றி வர ஃபினிஷிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது. சொல்லும் விலை ஒரு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டுக்கு சேர்த்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். முப்பது அடி தடங்க. முப்பது அடி தடம் நம்மளுக்கு தந்துடுறாங்க. முப்பது அடி தடத்தில் நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே வந்து ரீச் பண்ணிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது பிளான்ட்டு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையாக பண்ணி கொடுக்கலாமுங்க. ஒரு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டும் சேர்த்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லும் விலை. அதுலேருந்து நெகோசியபிள் ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.